நான் நான் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் வருஷம் நிறையா ஊழியம் ஓடிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முடியும் போது நிறையா இந்த கிறிஸ்மஸ் டைம் நிறையா மீட்டிங்ஸ், அதுக்காக நான் ஓடிக்கிட்டு இருக்கிற நேரம் திடீர்னு எனக்குள்ள மூச்சு திணறல். டாக்டரை போய் பார்த்தப்போ டாக்டர் சொன்னாங்க, ஒரு நிமிஷம் கூட நிற்காதையா, தயவுசெய்து எங்கன்னா ஆஸ்பத்திரியில் போய் உடனே சேரியா, உன் உயிர் போயின்னு இருக்குதியா அப்படின்னாங்க. அப்போ நான் பார்த்தேன், ரொம்ப பயந்துட்டேன். ஏன்னா ஒரு டாக்டர்கிட்ட காசு கொடுக்குறேன், எவ்வளோ டாக்டர் அப்படின்ற, யோ உன் காலில் விழுறையா போயா, ஒரு நிமிஷம் கூட லேட் பண்ணாதையா, உன் உயிர் போயின்னு இருக்குதியா. இது தெரியாமலே ஊழியம் செஞ்சிட்டு இருந்தேன். மூச்சு வாங்கும். இந்த மாதிரி என்னை மேல் மேல் ஃப்ளோருக்கு என்னை கூப்பிட்டு அழுதுகிட்டே மேலே வருவேன். ஏன்னா ஏற முடியாது, மூச்சு வாங்கும், ஏன்னு தெரியாது. போய் டாக்டரை பார்த்தப்போ வீசிங் சொன்னாங்க. ஒரு பஃப்பு கொடுத்தாங்க அடிக்கிறதுக்கு, மூச்சு வாங்கும் பொழுது. ஒரு வருஷமாக அடிச்சுக்கிட்டு இப்படியே சுற்றிட்டு ஹார்ட்டில் ப்ராப்ளம்னு தெரியாது. ஆனால் கடைசியில் பார்த்த டாக்டர், உன் உன்னுடைய பல்ஸ் ரொம்ப மோசமாக இருக்குதுன்னு சொல்லும் பொழுது நான் டாக்டரை பார்த்தப்போ பல்ஸ் ரேட் கம்மியாக இருக்குது, என்னன்னு பார்த்தா ஹார்ட்டில் ப்ராப்ளம் சொன்னாங்க. அப்போ எனக்கு என்ன அடிச்சுக்குதுன்னா, இது முடிய போகுது ஜனவரி, இந்த டிசம்பர் முடிய போகுது, ப பதினஞ்சாம் வருஷம் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் பதினஞ்சு முடிய போகுது. எனக்கு நிறையா மீட்டிங் மீட்டிங் கேன்சல் பண்ண எனக்கு விருப்பம் இல்லை. புது வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாறு நிறையா மீட்டிங்ஸ் கேன்சல் பண்ண விருப்பம் இல்லை. நான் ஆண்டவர்கிட்ட சொல்கிறேன், ஆண்டவரே உங்களை பற்றி பேசின ஆண்டவரே, நான் போய் படுத்துக்கிட்டா எத்தனை இடத்துல என்னை மீட்டிங் புக் பண்ணியிருக்காங்களே ஆண்டவரே, அவ்வளோ பேர் ஜெபம் பண்ணியிருக்காங்களே, அவங்க போஸ்டர் போட்டு ஃப்ளெக்ஸு போட்டு நோட்டீஸ் கொடுத்து குடும்ப ஜெபம் வச்சு செல் ப்ரேயர் வச்சு இந்த கூட்டத்தில் ஐயாவை பயன்படுத்தலாம் சொன்னாங்களே, என் ஜீவன் உங்கள் கையில் இருக்குதுல்ல, நீங்கள் எனக்கு கிருபை மட்டும் தாங்கப்பா, என்னை பயன்படுத்துங்கப்பா. நான் ஆஸ்பத்திரியில் இப்போ போய் படுக்கலை, இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நியூ இயருக்கு மேலே போய் அப்புறமா மீட்டிங் முடிச்சுட்டு போய் படுத்துக்கிறேன்ப்பா அப்படின்ட்டேன். ஆனால் டாக்டர்கிட்ட போனால் உடனே போ, உடனே போ, உடனே போன்றாங்க. எப்போ அந்த டாக்டர் இன்னும் கொஞ்ச நேரத்தில் செத்துருவான்னு சொன்னாரோ அதுக்கு பிறகு ரெண்டாம் தேதி வரைக்கும் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் ரெண்டாம் தேதி வரைக்கும் ஊழியம் எட்டாயிரம் பேர் மத்தியில் பத்தாயிரம் பேர் மத்தியில் வர்ஷிப் பண்ணி மெசேஜ் கொடுத்து கத்தி உயிரை ஊற்றி அங்கேயே சாக மாட்டேன், செத்தாலும் எனக்கு சந்தோஷன்ற நிலைமையில் நின்னேன். ஜனவரி மூணாம் தேதி முடியல. சர்ச்சுக்கு நடத்த வந்தேன், என்னால் இறங்க முடியல. கீழே இறங்கினேன், ரெண்டு பேர் தாங்கிட்டு வந்தாங்க. நான் நின்று சொன்னேன், என் ஜகன் ஜனங்க இப்படி தான் உட்காண்ட்ருக்காங்க, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், நீங்களும் மூணு தடவை சொல்லுங்கண்ணே. மூணு தடவை சொன்னாங்க. என்னால் முடியல.
நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன், என் உயிர் போயிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னேன். ஜனமெல்லாம் அழுதுச்சு. நான் வெளியே பாதி சர்வீஸ் பாதி தான் நடக்குது, ஒன்றரை மணி நேரம் தான் எங்கள் சர்வீஸ், மூணு மணி நேரம். வெளியே காரில் என்னை என் பையனுடைய காரில் உட்கார வச்சாங்க. என் ஜனமெல்லாம் அழுதுகிட்டே என்னை கடைசியாக ஒரு பார்வை பார்த்துச்சு. நானும் என் சபையை கடைசியாக ஒரு பார்வை பார்க்குறேன், என் ஜனங்களையும் பார்க்குறேன். ஆனால் மனசு அவ்வளோ நாள் பயத்தில் இருந்துச்சு. அன்னைக்கு மட்டும் மனசு சொல்லுது, எனக்காக கர்த்தர் செய்வார், நான் திரும்பி வருவேன், என்னோடு இருக்கிறவர் பெரியவர். இப்படியே அறிக்கை. அதுதான் சொல்கிறேன், உன் விசுவாசம் அருமையானதுமா, விட்டுறாத. நீ நானும் வாழ்கிறது அவருடைய கிருபை, கிருபை அருமையானது. காலையில் அந்த கிருபைக்கு காத்துரு, அந்த கிருபைக்காக காத்துரு. வேற அவர் கிருபை இல்லைன்னா உன்னால் விசுவாசிக்கவே முடியாது. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டு பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல. கிருபையினால் விசுவாசத்தை கொண்டு, கிருபை தான் உனக்கு விசுவாசத்தையே தரும். கிருபை அருமையானது. அதிகாலையில் எழுந்து கிருபைக்கு காத்துரு, விசுவாசத்தை விட்டுறாத. விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். சரி, மூணாம் தேதி அட்மிட் பண்ணாங்க. அட்மிட் பண்ணிவிட்டு அந்த டாக்டர் சொன்னார், பெரிய டாக்டர், அவர் என்னுடைய சம்மந்திக்கு ஃப்ரெண்டு, அவங்க சர்ச்சு பிலீவர். என்னைய அட்மிட் பண்ணப்போ அந்த பெரிய டாக்டர் அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு ஃபோன் பண்ணி மற்ற டாக்டர் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி உடனே ஃபஸ்ட் எய்டு பண்ணுங்கள் பாஸ்டருக்குன்னு சொல்லிட்டாரு. அந்த பத்து பேரை என்னை செக்கப் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்ச நேரத்தில் உயிர் போக போகுதுன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பெரிய டாக்டருக்கு, கதை முடிஞ்சிருச்சு, நீங்கள் வாங்க, நீங்கள் வந்து தான் பார்க்கணும், இல்லை அவர் பிழைக்க மாட்டார். அந்த பெரிய டாக்டர் வந்தப்போ பார்த்தா என்னுடைய பல்ஸு தொண்ணூத்தாறுக்கு மேலே ஓட வேண்டியது பத்து ஓடிட்டுருக்குது. இன்னொரு எட்டு ஒம்பது மட்டும்தான் கவுண்டிங், கீழே இறங்கிட்டு இருக்குது. அப்போ உடனே இந்த பெரிய டாக்டர் சொன்னார், என் ஒய்ஃபு என் பிள்ளைகளை கூப்பிட்டு, என் சபை அப்படியே அப்போலோவில் நிற்கிது, கூப்பிட்டு என் ஒய்ஃப் கிட்ட சொல்கிறாரு, ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள், முடிஞ்சு போச்சு எல்லாம். இன்றைக்கி வந்து இங்கே நிற்கிறேன்னு சொன்னால் என் ராஜாவை நான் எப்படி துதிக்கிறது? எல்லாம் முடிஞ்சிருச்சின்னு சொன்னாங்க. கொண்டு போயிடுங்க, காப்பாற்ற முடியாது அவர் சொன்னாங்க. என் ஜனமெல்லாம் அழுதுச்சு, என் குடும்பமெல்லாம் அழுது. டாக்டர் முடியாதுன்னு சொல்லாதீங்க டாக்டர், உங்களுக்கு என்ன முடியுமோ செய்யுங்க, நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், எங்கள் அப்பாவை தருவார், எங்கள் பாஸ்டரை தருவார், தயவுசெய்து நீங்கள் உள்ளே கொண்டு போய் அட்மிட் பண்ணுங்க. சிசியூவில் அட்மிட் பண்ணாங்க. ரெண்டு நாள் வச்சுருந்தாங்க. மூணாவது நாள் அஞ்சாந்தேதி எனக்கு ஆப்ரேஷன், தேட்டருக்கு கொண்டு போகிறாங்க. என் குடும்பம் லிஃப்ட்டில் என் கூட வருது, எல்லாம் அழுவுது. நான் எல்லாரையும் பார்க்குறேன். ஆனால் இன்னொரு பக்கம் எனக்கு உள்ளே எனக்கு வர்ஷிப் பண்ணுறது தான் பழக்கம். உள்ளே ஆராதிச்சுக்கிட்டே இருக்கிறேன், என்னென்னமோ சொல்லி ஆராதிக்கிறேன், எல்லாம் நீங்கள் தான்ப்பான்னு சொல்லி கிள்ளி ஆராதிக்கிறேன். உள்ளே தேட்டருக்கு கூப்பிட்டு போனாங்க, ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. கீழே காலாண்ட ஒரு டாக்டர், தலையாண்ட ஒரு டாக்டர், என் சைடில் ரெண்டு நர்ஸ், நடுவில் டாக்டர், அவர் தான் மெயின் டாக்டர். ஆப்ரேஷன் பண்ணி நாலு அப்படி அடித்தவொடனே ஸ்டென்ட் அடித்த உள்ள இது ஸ்டென்ட் அடித்த உடனே, சாரி ஆன்ஜியோ பண்ணுறதுக்கு அந்த இது அடித்த உடனே மேலே நாலு பிளாக் காட்டுது, நாலு வால்வு அடைப்பு, எல்லாமே ஃபுல்லு.
எண்பது தொண்ணூறு தொண்ணூத்தொம்பது, ஒன்று மட்டும் அறுபது. அவர் சொன்னார், நீ கீழே இறங்குனாலுமே செத்துருவ, நீ இன்சூரன்ஸ் பண்ணி வச்சிருக்கியா? இல்லை டாக்டர். ஏன் டாக்டர்? செலவு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஆகுமே. இது கேட்கும் போதே போட்டுன்னு போடும், அது வேற. இது ஆண்டவர் கிருபையாக ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறாரு. வசனத்தை பேசி பேசி ஸ்ட்ராங்காக ஆக்கி வச்சிருக்கிறார். அஞ்சு லட்சம் ஆகுமே. யார்கிட்ட என்ன பேசணுமான்னாரு. ஆமாம், என் ஒய்ஃப் கிட்ட போய் என் ஒய்ஃப் கிட்ட போய் எங்கன்னா கடன் வாங்கி வைமா நான் சொல்ல முடியும். எனக்கு தெரியும் வீட்டில் காசு இல்லைன்னு எனக்கு தெரியும். முப்பத்தஞ்சாயிரம் ரூபாவோட வந்திருக்கேன். என் மொ மனைவிகிட்ட பேசணும்னு சொன்னேன். ஆனாலும் அப்புறமா யோசித்தேன், மனைவி கிட்ட பேசி ஒன்றும் நடக்க போகிறதில்ல, அவங்களும் அங்கே அழுது நிற்பாங்க. நான் சொன்னேன், ஆண்டவரே என்னை அழைச்சது நீங்கள், என்னை நடத்துவீங்க, நீங்கள் இப்போ பொறுப்பெடுத்துக்கோங்கப்பான்னு மனசில் நினைக்கிறேன். அதுக்குள்ளார இவரியா மனைவியை கூப்பிட்டு இந்த மாதிரி இருக்குது, இதெல்லாம் இவ்வளோ செலவாகும். அவங்க எப்படி சொன்னாங்கன்னு தெரில, அவங்களுக்குள்ள ஒரு விசுவாசம், கர்த்தர் செய்வாருன்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணுங்க, நாங்கள் பணம் கட்டுறோம் அப்படின்ட்டாங்க. நீங்கள் நம்புவீங்களோ இல்லையோ, அடுத்த ஒன் ஹவரில் அஞ்சு லட்சம் ரூபாய் யார்ட்டையும் கேட்காம கேள்விப்பட்டு வந்த ஜனங்கள் வாரி வாரி கொடுத்தார்கள். கர்த்தருக்கு மகிமை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போட்டோம். இப்போ ஆப்ரேஷன் பண்ணும் பொழுது, ஆப்ரேஷன் பண்ணிக்கொண்டே இருக்கும் பொழுது எனக்கு உயிர் போய் கொண்டு இருக்கிறது. நான் மூச்சு எடுக்க பார்க்குறேன். அவர் அந்த ஸ்டென்ட் உள்ளே அடிக்க பார்க்குறாரு. மூணு நா பிளாக்கு நாலு பிளாக்கு பைபாஸ் தான் பண்ணணும். ஆனால் பைபாஸ் பண்ணல. மூணு பிளாக்கு கிளியர் பண்ணி ஸ்டென்ட் வைக்கலான்னு பார்க்குறாரு. அந்த தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் இருக்கிற அந்த மெயின் பிளாக்கை உடைச்சா தான் மீதியெல்லாம் பண்ண முடியும். இந்த மெயின் பிளாக்கோட அவர் அரை மணி நேரம் போடின போராடினார். அவரால் முடியல. என் கண்ணு நிற்கிது, என் உடம்பு தூக்கி அடிக்குது, என் உடம்பு உஷ்ணமாகுது. எனக்குள்ள ஆக்சிஜன் வச்சுருந்தாங்கல்ல, அது வரல. இழுக்க ட்ரை பண்ணுறேன், விட ட்ரை பண்ணுறேன், ஓன்னு அழுகுறேன், எல்லா எண்ணமும் வந்துக்கிட்டே இருக்குது. என் பக்கத்தில் நின்றுட்டு இருந்த ரெண்டு நர்ஸும் டிவியில் பார்த்துட்டு என் உயிர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க கண்ணில் தண்ணியை தொடச்சிக்கிட்டு ரெண்டு பேரும் மூணு அடி தூரம் தள்ளி போனப்போ, அப்பா என்னை விட்டுட்டாங்களாப்பா, என்னை விட்டுட்டாங்களாப்பா, என் கூட இருந்தவங்க விட்டுட்டு போகிறாங்களாப்பா ஓன்னு அழுகுறேன். டாக்டர் பக்கத்தில் நிற்கவே டாக்டர் போலியே ஏதாவது பண்ணுவாருன்னு அவர் அப்படியே பார்த்துட்டு கையை அப்படியே பிசைஞ்சு அவர் முகமெல்லாம் கரேர்னு ஆகுது. அவரும் ரெண்டு அடி, அவங்க சாகும்போது பக்கத்தில் இருக்க மாட்டாங்க போல இருக்கு. மூணு அடி தூரம் அவரும் போனார். என் பாடி தூக்கி தூக்கி அடிக்குது. அங்கேருந்து நர்ஸ் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, ஐயோ மரண வேற விழுது அவருக்கு, ஐயோ அவர் அழுகுறாரு, எல்லாம் காதில் விழுது. அப்போ நான் சொன்னேன், ஆண்டவரே என்னை எல்லாரும் விட்டுட்டாங்க, நான் இப்போ கூட நம்புகிறேன், நீங்கள் மட்டும் என்னை விட மாட்டீங்கப்பா, நீங்கள் போய் அந்த ஆப்ரேஷனை நீங்களே பண்ணுங்கப்பா, நீங்கள் உட்காருங்கப்பா, நீங்கள் போங்கப்பா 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 போங்கப்பா, அவசரப்படுத்தி ஆண்டவர்கிட்ட அழுகுறேன், போங்கப்பா போங்கப்பா. அது ஒன்று தான் தெரியும். கடைசி என்னுடைய மூச்சும் நின்று போயிற்று.
அது நின்ற பிறகு எனக்கு ஒரு என்னுடைய விஷன் தரிசனம், ஒரு பெரிய அந்த மேலே இருந்த அந்த மிஷின் இருக்குல்ல ஆப்ரேஷன் தேட்டரில், அந்த மிஷின் அப்படியே அசைய ஆரம்பித்தது. அப்படியே அசைஞ்சு பெரிய ஈகிள், பெரிய கழுகாய் மாறினது. உயிருள்ள ஒரு கழுகாய். அந்த ரெண்டு கண்ணை வச்சுக்கிட்டு என்னை இப்படி பார்க்குது. வந்து நேராக வந்து என் உடலை ரெண்டு ரெக்கையை வச்சு இப்படி மூடிச்சிங்க. அவ்வளோதான், எனக்குள்ள ஜீவன் வந்துருச்சு. உள்ள உள்ளுக்குள்ளே நான் இப்போ சுவாசிக்கிறேன். இதில் இல்லை சுவாசம், இதில் இல்லைன்னா எனக்கு இல்லைன்னு அர்த்தம். ஆனால் நான் சுவாசிக்கிறேன், எனக்கு தெரியுது, வெளியே நடக்கிறது தெரியுது, உள்ளே நடக்கிறது தெரியுது. நானும் சொல்கிறேன், நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுகிறீரே. ஏன்னா அது உள்ளே இருக்கணும் போல இருக்குது எனக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் எனக்கு தூக்கி தூக்கி அடிச்சுது. இப்போ அவ்வளோ நல்லா இருக்குது அந்த ரெக்கைக்குள்ளே படுத்துட்டு இருக்கிறது. அப்பா நன்றி நன்றி நன்றின்னு சொல்லுங்கிறேன். தூரம் போனாங்களே டாக்டர் ரெண்டு நர்ஸும், டிவியில் வேறு மாதிரி சைன் காட்டிருக்குது. என்னன்னா, நீ இப்போ வந்து எல்லாம் பண்ணு, என் பிள்ளைக்கு நான் ஜீவனை கொடுத்து வச்சிருக்கிறேன்னு என்னமோ காட்டிட்டு இருக்குது போல இருக்குது. அல்லே லூயா. நேராக கிட்ட வராங்க. அந்த டிவியை பார்த்துட்டு அந்த டாக்டர் போராடுறாரு. டப்புன்னு உள்ள ஸ்டண்ட்டு போன உடனே உள்ளுக்குள்ளே எனக்கு சுவாசம் உள்ளே போக ஆரம்பிச்சது. கழுகு எனக்கே தெரியாது எங்கே போச்சுன்னே தெரியல. எனக்கு ஆண்டவர் மறு ஜீவனை என் தேவன் எனக்கு கொடுத்தார். அல்லேலூயா. என் சுவாசம் முடியும் வரை, என் ஜீவன் பிரியும் வரை, என் ஆட்கு அமன சேகர தெரபல சக் உம்மையே. என்னை எழுப்பி உட்கார வச்சாங்க. கையெல்லாம் பிளட்டு. அந்த ஒரு வருஷம் உள்ளே அடைச்சிட்டு இருந்த அந்த கருப்பு பிளட்டை வெளியே எடுத்தாங்க. நீங்கள் ஆப்ரேஷனை பார்க்குறீங்களா, சிடி போட்டுமான்னாங்க. பாஸ் எனக்கு டாக்டர் தலை சுற்றுது, நான் அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு. நான் அங்கேருந்து என்னை அந்த ஆப்ரேஷன் தேட்டர் என் கட்டில் வெளியே தள்ளுறாங்க. நான் வெளியே டோர் திறந்து வெளியே வரப்போகிறேன். அப்படி என் கட்டில் இப்படி வருது. கட்டில் ஓரமாக என் ராஜா ஏசப்பா அங்கே நின்றுட்டு இருந்தார். நேராக வந்து இப்படி எட்டி பார்த்துட்டு, என் மகனே, இவ்வளோ பலவீனம் இருந்து கூட என் நாமத்தை நீ மறுதளிக்கலல்ல, என் வசனத்தை நீ காத்துக்கிட்டல்ல, திறந்த வாசலை உனக்கு வச்சிருக்கேன், போ போ, ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிறேன், என் ஆண்டவரை பற்றி பேசு, என் ஆண்டவரை துதி, என் ஆண்டவரை மகிமைப்படுத்து, அருமையானதை விட்டு விடாதே. என் நாட்கள் முடியும் வரை, கைகளை தட்டி, என் ஜீவன் பிரியும் வரை, என் சுவாசம் ஒழியும் வரை உம்மையே ஆராதி. நல்ல ஒரு அபிஷேகத்தோட உம்மையே.